லேட்டஸ்ட்டாக Vande Bharat ட்ரெயினுக்கு போயிருந்தோம். அதுலேருந்து அதில் இருந்த ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு காஃபி மிக்சர் கொடுத்துருந்தாங்க. கூடவே யூனிபிக்கோட அந்த ஃபைபர் பிஸ்கட் இருக்கு இல்லைங்க, அந்த பிஸ்கட் கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்ன பிளாஸ்டிக் டம்ளரில் ஒரு நூ நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி ஹாட் வாட்டர் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேர் புக் பண்ணி போயிருந்தனால ரெண்டு செட்டு அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளே கலந்து நம்மளே குடிச்சுக்கணும் போல். குடித்தா ஒரு டேஸ்ட் ஓகே தான், ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. என்ன ஒரே ஒரு குறை என்ன என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பை ஃபைபர் பிஸ்கட்டு போல் அந்த பிரிட்டானியா கிட்டான அந்த மில்க் பிக்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆலு சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க, ரெண்டு வெஜ்ஜு கட்லெட் கொடுத்துருந்தாங்க, கூடவே ஒரு தயிர் டப்பா, ஜாமு, ஒரு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது என்ன சாண்ட்வெஜ்ஜு, அது தொட்டுக்க வந்து ஜாமு ப்ளஸ் ஒரு சின்ன ஒரு பன் பிஸ்கட் வேறு கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் எல்லாமே ஓகே தான். என்ன அந்த சப்பாத்தி மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக கிறிஸ்பியாக ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ Lunch பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் பருப்பு குழம்பு, அதோட கொஞ்சம் பன்னீர் மசாலா, ப்ளஸ் வந்து அந்த பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி ஆலு மாதிரி அது கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க. அந்த சப்பாத்தியோட குவாலிட்டி வந்து லஞ்சில் இருந்த சப்பாத்தியோட குவாலிட்டி ரொம்ப கேவலமாக இருந்தது. சாணி வரட்டியை உருட்டி வச்சது மாதிரி இருந்தது. நல்லா உண்மையிலே சப்பாத்தி ரொம்ப நல்லாவே இல்லைங்க. ஆனால் அந்த பருப்பு கொடுத்துருந்தாங்களே, பருப்பு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நெய்யெல்லாம் போட்டிருக்காங்க. ப்ளஸ் அந்த பன்னீர், அந்த பன்னீரோட அந்த